குற்றாலத்துக்கு போகல. அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது, அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார். அது இதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் தான் ஊடகவியலாளர் தான் பேசணும். இங்கே கள்ளச்சாராயம் விற்றவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க படுகொலைக்கு பிறகு தான் அந்த கொலையை வெளியில் தெரியுது. ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் உங்களுக்கு தெரியுது. எண்பத்தி மூணு மரணம், அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்காணத்தில், இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் மருத்துவமனை. கேட்டால் புதுச்சேரியிலேருந்து வந்துருச்சுங்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க. எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க. எப்படி சாராயம் வருது? கள்ளச்சாராயம் எப்படி வருது? உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துடுதா? கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் ச கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க? கொலையை எப்படி தடுப்பீங்க? அவங்க மேலையெல்லாம் பாயாத அந்த வழக்கு, சட்டம், கைது. ஒரு பேசுகிறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுற்றி இருக்கிற கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என்ன எதுக்காக கைது சொல்லுங்கள்? அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதினவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்ணுறீங்க? இப்போ நான் பாடுறேன், என் மேலே எஃப்ஐஆர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பார்ப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சியை பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா?
டாக்டர் கலைஞர் வளர்க கலைஞர் புகழ். Koomapatti Jayam Ghosh, ex chairman, Vathirayiruppu taluka, Virudhunagar மாவட்டம். நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், விருதுநகர் மாவட்டம். உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் பாதுகாவலர், ஐந்து முறை தமிழக முதல்வராகவும் சமத்துவம் கண்ட சரித்திர நாயகன் டாக்டர் கலைஞர் அவர்களை மனநோயாளி, மூளை வளர்ச்சி குன்றிய சாதி வெறியர் சாட்டை துரைமுருகன் இழிவாக பேசியதற்கு, கைது செய்ததற்கு துணையாக பகல்குடியாரன் பொம்பளை பொறுக்கி சீமான் தமிழக அரசியலுக்கு ஏற்பட்ட கரும்புள்ளி. இளைஞர் சமூகத்தை மாவீரன் பிரபாகரனை வைத்து தூண்டி, பிரபாகரன் பெயரை சொல்லி தூண்டிவிட்டு கலகத்தை உருவாக்கும், வன்முறையை தூண்டிவிடும் பைத்தியக்காரன் சீமான் பேசும் பகல்குடியாரன் சீமான் சண்டாளன் ஒரு சாதி பெயர் என தெரிந்தும் தம்பி திரைப்படத்தில் ஜாதி வெறியர் என ஜாதியை கூறி பேசியதற்காக மன்னிப்பு கேட்ட சீமான் மறந்துவிட்டு திரும்பவும் ஏன் சண்டாளன் என தரந்தாழ்ந்து பேசும் தமிழக அரசியல் பெரும் கரும்புள்ளி சீமான் மீது தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் கூமாப்பட்டி பேருந்து நிலையத்தில் சாட்டை துரைமுருகன் சீமான் உருவப்பொம்மை எரியூட்டப்படும். தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இழிநிலைப்படுத்தும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலின் படி அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் சமம் என நிரூபணம் செய்ய வேண்டும். காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவன் கலைஞர் தற்கொலைப்படை கூமாப்பட்டி.